வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேர்தல் முடிவுகள் வெளியாகும் நேரம் வெளியானது. கல்கிசையை நேற்று உலுக்கிய துப்பாக்கிச் சூடு பின்னணியில் இருந்த தாய், இதற்கு முன்னர் 8 பேர் கொலை. கொழும்பில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள மாணவியின் கடத்தல் முயற்சி, போலீசார் அவசர கோரிக்கை. யாழில் நேற்றிரவு கொடூரமாக தாக்கப்பட்ட அரச வேட்பாளர், மர்ம நபர்கள் நாசகார செயல். கட்டுநாயக்கவில் இன்று காலை துப்பாக்கிச் சூடு போலீசார் மேற்கொண்டதாக தகவல். சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவனின் மரணம், 11 மாணவர்களுக்கு விதிக்கப்பட்ட தடை, மேலும் இருவர் கைது. மெராயா பாடசாலையில் மாபெரும் கிரிக்கெட் தொடர், பழைய மாணவர்களால் ஏற்பாடு.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
உள்நாட்டு செய்திகள்.
நாடு முழுவதும் 28 மாநகர சபைகள், 36 நகர சபைகள், 275 பிரதேச சபைகள் அடங்கலாக 339 உள்ளூராட்சி சபைகளுக்கு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான தேர்தல் இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்று வருகின்றது. கல்முனை மாநகர சபை மற்றும் எல்பிட்டிய பிரதேச சபை தவிர்ந்த மற்றைய அனைத்து சபைகளுக்குமான தேர்தல் இன்றைய தினம் நடைபெறுகின்றது. இதன்படி 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் மொத்தமாக 8278 உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக 25 மாவட்டங்களிலும் 4879 வட்டாரங்களில் 13,759 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த வாக்களிப்பு நிலையங்களில் இன்று காலை 7 மணிக்கு ஆரம்பமான வாக்களிக்கும் நடவடிக்கைகள் இன்று பிற்பகல் 4 மணி வரையில் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் இன்று முற்பகல் 11 மணி வரை பதிவான மாவட்ட ரீதியான வாக்குகள் தொடர்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி திஹாமடுல்லவில் 25 வீதமும், யாழ்ப்பாணத்தில் 23 வீதமும், வவுனியாவில் 37 வீதமும், மன்னாரில் 26 வீதமும், மொனராகலையில் 23 வீதமும், நுவரெலியாவில் 22 வீதமும், கேகாலையில் 20 வீதமும், அனுராதபுரத்தில் 21 வீதமும், களுத்துறையில் 20 வீதமும், கம்பஹாவில் 20 வீதமும், பதுளையில் 22 வீதமும், இரத்தனபுரியில் 20 வீதமும், காலியில் 19 வீதமும், மாத்தறையில் 21 வீதமும், கிளிநொச்சியில் 22 வீதமும், புத்தளத்தில் 20 வீதமும், மாத்தளையில் 25 வீதமும், கண்டியில் 21 வீதமும், ஹம்பாந்தோட்டையில் 19 வீதமும், கொழும்பில் 21 வீதமும், பொலன்னறுவையில் 21 வீதமும், குருநாகலில் 20 வீதமும், திருகோணமலையில் 28 வீதமும், மட்டக்களப்பில் 25 வீதமும், முல்லைத்தீவில் 25 வீதமும் வாக்குகள் பதிவாகியுள்ளன. இந்த தேர்தலில் 25 மாவட்டங்களிலும் 49 அரசியல் கட்சிகள் மற்றும் 257 சுயேட்சை குழுக்களை சேர்ந்த 75,589 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். இவர்களில் 8,287 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படவுள்ளனர். உள்ளூராட்சி தேர்தல் வாக்களிப்புகள் நிறைவடைந்த பின்னர் இன்று மாலை 5 மணி முதல் வாக்குகளை எண்ணும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படவுள்ளன. இதற்காக நாடு முழுவதும் 5,783 இடங்களில் வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இலங்கையை நேற்று உலுக்கியிருந்த கொழும்பின் புறநகர் பகுதியான கல்கிசையில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பின்னணி தொடர்பில் போலீசார் பல முக்கிய தகவல்களை வெளியிட்டுள்ளனர். கல்கிசை கடற்கரை வீதியில் நேற்று காலை மர்ம நபர்களால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் தெஹிவலையைச் சேர்ந்த 19 வயதான இளைஞர் ஒருவர் உயிரிழந்தார். கலுபோவில போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் வந்த மர்ம நபர்கள் இருவர் 9 மில்லிமீட்டர் ரக துப்பாக்கியில் இளைஞன் மீது துப்பாக்கிச் சூடு மேற்கொண்டிருந்தனர். இது தொடர்பில் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த இளைஞனின் தாய் முன்னெடுத்து வந்த போதைப்பொருள் வர்த்தகத்திற்கு எதிராக செயற்படும் மற்றொரு போதைப்பொருள் கும்பலால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. படோவிட்ட பகுதியை மையமாக கொண்ட இரண்டு பாதாள உலக கும்பல்களுக்கு இடையிலான மோதலின் விளைவாக இந்த கொலை நடந்துள்ளது. இறந்த இளைஞர் ரிஸ்மி படோவிட்ட கோஸ் என்பவரின் மூத்த சகோதரியின் கணவரின் மைத்துனியின் மகன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். உயிரிழந்த குறித்த இளைஞர் மீது போதைப் பொருள் தொடர்பான குற்றங்களும் சுமத்தப்பட்டுள்ளன என்றும் மேலும் நீதிமன்ற விசாரணைக்காக அவர் நீதிமன்றில் முன்னிலையாக இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த மோதல் படோவிட்ட கோஸ் மல்லிக்கும் துபாயில் வசிக்கும் படோவிட்ட அசங்க என்ற நபருக்கும் இடையிலான போதைப் பொருள் தொடர்பான மோதலாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த மோதலின் விளைவாக இரு தரப்பினரின் ஆதரவாளர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் தொடர்ந்து கொல்லப்பட்டுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். முந்தைய கொலைகள் இந்த பாதாள உலக கும்பல் மோதலின் விளைவாக இடம்பெற்றுள்ளதாகவும் இதுவரை 8 கொலைகள் நடந்துள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். அதன்படி செப்டம்பர் 16, 2024 படோவிட்டவில் தரிடு ஸ்வாரிஸ் கொலை செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து செப்டம்பர் 18 படோவிட்டவில் உள்ள அசங்க பிரிவின் ஆனந்தவின் கொலை இடம்பெற்றுள்ளது. செப்டம்பர் 20 தெஹிவலை நகராட்சி மன்றத்தில் ஒரு சிறு ஊழியராக பணியாற்றி அனுர காஸ்டா தெஹிவலையில் கொலை செய்யப்பட்டுள்ளார். நவம்பர் 13 கயாஷன் சதுரங்கவின் கொலை இடம்பெற்றது. 2025 ஜனவரி 7 கல்கிச வதாரப்பல வீதியில் 2 நபர்கள் கொலை செய்யப்பட்டுள்ளனர். ஜனவரி 19 கல்கிச சிரிபால மாவட்டத்தில் வசிக்கும் சுது என்ற 23 வயது பெண் கொலை செய்யப்பட்டுள்ளார். இதே நேரம் புதுக்கடை நீதிமன்றத்திற்கு அருகில் நடந்த ஒரு கொலையுடன் நேற்று ரிஸ்மி என்ற 19 வயது இளைஞன் கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த தொடர் கொலைகள் பொது பாதுகாப்புக்கு கடுமையான அச்சுறுத்தலாக மாறியுள்ளன. பட்டப்பகலில் இது போன்ற கொலைகள் தேசிய பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கியுள்ளன. பழிவாங்கும் நோக்கில் இடம்பெறும் இந்த கொலைகள் மேலும் வலுவடையக்கூடும் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.
கொழும்பில் உள்ள ஒரு பிரபலமான பெண்கள் பாடசாலைக்கு அருகில் கடந்த வியாழக்கிழமை பாடசாலை மாணவியை கடத்த முயன்ற சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணையை ஆரம்பித்துள்ளதுடன் இந்த சம்பவம் தொடர்பில் பொதுமக்களின் உதவியையும் நாடியுள்ளனர். தாய் தனது மகளை பாடசாலையிலிருந்து தனது வாகனத்தில் அழைத்து செல்ல வந்தபோது இந்த சம்பவம் நடந்துள்ளது. வாகனம் நிறுத்தப்பட்டிருந்த போது அடையாளம் தெரியாத நபரொருவர் திடீரென வாகனத்தினுள் ஏறி மாணவி அமர்ந்திருந்த பின்னிருக்கையில் அமர்ந்துள்ளார். பின்னர் சந்தேக நபர் தாயிடம் வாகனத்தை முன்னோக்கி ஓட்டுமாறு அச்சுறுத்தியுள்ளார். தாய் அதற்கு மறுப்பு தெரிவித்ததுடன் சந்தேக நபரிடமிருந்து தனது மகளை இழுத்து உதவி கேட்டு கத்தியபடி வாகனத்தை விட்டு வெளியேறியுள்ளார். இதனை அடுத்து சந்தேக நபர் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. சிசிடிவி கேமரா காட்சிகளை பகுப்பாய்வு செய்த போலீசார் ஏப்ரல் 29 மற்றும் 30 ஆகிய திகதிகளில் பாடசாலைக்கு அருகில் அதே நபர் சுற்றித் திரிவதை கண்டறிந்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்துள்ள போலீசார் இந்த நபர் தொடர்பில் தகவல் தெரிந்தால் உடனடியாக 0112695411 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். யாழில் தேர்தலில் போட்டியிடும் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் மீதும் கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குறித்த தாக்குதல் சம்பவம் நேற்று இரவு யாழ் நெடுந்தீவு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் நெடுந்தீவு பிரதேச சபை வேட்பாளர் மு. அமிர்தமந்திரன் மற்றும் கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர் கணபதி பிள்ளை ஆகியோரே தாக்குதலில் காயமடைந்துள்ளனர். தேர்தல் நடவடிக்கைகளுக்கான பணிகளில் அவர் ஈடுபட்ட பின்னர் நேற்று இரவு வீட்டுக்கு திரும்பிய வேளை வீட்டின் அருகில் மறைந்திருந்தோர் வேட்பாளர் மீது பொல்லுகளால் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்நிலையில் அதனை தடுக்க சென்ற கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர் மீதும் தாக்குதல் நடத்திவிட்டு தப்பிச் சென்றனர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. தலையில் காயமடைந்த வேட்பாளர் நெடுந்தீவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினரும் காயங்களுடன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் நெடுந்தீவு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கட்டுநாயக்க 13ஆம் தூண் பகுதியில் இன்று காலை 10 மணியளவில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நபர் ஒருவர் கலகம் ஏற்படுத்தும் வகையில் செயற்படுவதாக கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் போலீஸ் அதிகாரிகள் குழு அந்த நபரை கைது செய்ய குறித்த பகுதிக்கு சென்றுள்ளது. இதன்போது குறித்த நபர் போலீஸ் அதிகாரி ஒருவரை கூரிய ஆயுதத்தால் தாக்கியுள்ளார். அந்த சந்தர்ப்பத்தில் உடனடியாக செயல்பட்ட போலீஸ் அதிகாரிகள் சந்தேக நபரின் முழங்காலுக்கு கீழே துப்பாக்கியால் சுட்டதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் சிகிச்சைக்காக சீதுவை விஜயகுமாரதுங்க வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சீதுவை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதே நேரம் வெலிக்கடை சிறைச்சாலையின் கழிவு நீர் வடிகான் ஒன்றின் அருகே இருந்து கைத்துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. வெலிக்கடை சிறைச்சாலையின் எல் வார்டு அருகே வழிந்தோடும் கழிவு நீர் வடிகான் அருகில் சேர்ந்திருந்த மண்ணை அகற்ற முனைந்த போதே அதற்குள் இருந்து குறித்த கைத்துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. குறித்த கைத்துப்பாக்கி 0.38 ரக கைத்துப்பாக்கி என்றும் பல வருடங்களாக மண்ணுக்குள் புதையுண்டு கிடந்திருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுகின்றது. சிறைச்சாலை நிர்வாகம் வழங்கிய தகவலின் பேரில் பொரளை போலீசார் சம்பவ இடத்துக்கு வருகை தந்து கைத்துப்பாக்கியை மீட்டுள்ளதுடன் சம்பவம் குறித்த மேலதிக விசாரணைகளையும் ஆரம்பித்துள்ளனர்.
சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவனின் மரணம் தொடர்பில் முன்னதாக கைது செய்யப்பட்ட 4 மாணவர்கள் உள்ளிட்ட 11 பேருக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் நேற்று 4 மாணவர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் இன்று காலை மேலும் 2 மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்களை பலாங்கொடை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். புசல்லாவை இகலகம பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடைய சரித் தில்ஷான் என்ற மாணவன் கடந்த 29ஆம் தேதி உயிரை மாய்த்துக் கொண்டார். பகிடி வதைக்கு உள்ளானதை அடுத்து அந்த மாணவன் உயிரை மாய்த்துக் கொண்டதாக அவரது தரப்பில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் பதில் போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலுக்கு அமைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அதற்கமைய இந்த சம்பவம் தொடர்பாக சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பீடத்தில் 3ஆம் ஆண்டில் பயின்று வரும் 4 மாணவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் முன்னதாக கைது செய்யப்பட்டிருந்தனர். குறித்த மாணவர்கள் நால்வரும் எதிர்வரும் 16ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நுவரெலியா மெராயா தமிழ் மகா வித்யாலயத்தின் பழைய மாணவர்கள் சங்கத்தினால் மாபெரும் கிரிக்கெட் தொடர் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கிரிக்கெட் போட்டி தொடரானது எதிர்வரும் 11, 12ஆம் திகதிகளில் TRI விளையாட்டு மைதானத்தில் காலை 9 மணி முதல் வெகு பிரம்மாண்டமாக நடைபெறவுள்ளது. பாடசாலையின் அபிவிருத்தி நலன் திட்டங்களை நோக்கமாக கொண்டு பழைய மாணவர் ஒன்றியத்தினால் இந்த போட்டி தொடர் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மெராயா பாடசாலையில் கல்வி கற்ற பழைய மாணவர்கள் தமது வகுப்பு ரீதியாக அணிக்கு 11 பேரை கொண்டவர்களை தெரிவு செய்ய முடியும். குறிப்பாக ஒரு வகுப்பிலிருந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட அணிகள் பங்கு பெற்ற முடியும் எனவும் ஒரு அணி நுழைவு கட்டணமாக 10,000 ரூபாவை செலுத்த வேண்டும் எனவும் ஏற்பாட்டுக் குழு அறிவித்துள்ளது. போட்டியில் முதல் 4 இடங்களை பிடிக்கும் அணிகளுக்கு வெற்றி கிண்ணங்கள் வழங்கப்பட உள்ளதோடு பங்கு பற்றிய அனைத்து அணிகளுக்கும் பங்கு பற்றியதற்கான நினைவு சின்னங்களும் வழங்கப்படும். எனவே இந்த போட்டித் தொடரில் மெராயா தமிழ் மகா வித்யாலயத்தில் கல்வி கற்ற அனைத்து பழைய மாணவர்களும் பங்கு பெற்ற வேண்டும் என ஏற்பாட்டுக்குழு அன்பான வேண்டுகோளை விடுத்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். மத்திய, ஊவா, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் பொலன்னறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும்.
வெளிநாட்டு செய்திகள்.
பாகிஸ்தானுடன் போர் பதற்றம் நிலவி வரும் நிலையில் எதிர்வரும் 7ஆம் திகதி இந்தியா முழுவதும் போர்க்கால ஒத்திகை மேற்கொள்ள மாநில அரசுகளுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் அவசர சுற்றறிக்கையை அனுப்பியுள்ளது. விமான தாக்குதல் நடைபெறும் போது ஒலிக்கும் அபாய ஒலி சைரனை ஒலிப்பது, முக்கிய தொழிற்சாலைகளை மற்றும் தளங்களை பாதுகாப்பது, மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் போர்க்காலத்தின் போது எவ்வாறு பாதுகாப்பாக இருப்பது உள்ளிட்ட போர்க்கால ஒத்திகைகளை மேற்கொள்ள மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது.
மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், மாநிலங்களில் மே 7ஆம் தேதி போர் பாதுகாப்பு ஒத்திகை மேற்கொள்ளப்பட வேண்டும். விமான தாக்குதல் தொடர்பான சைரன் ஒலி எழுப்புதல் சரியாக வேலை செய்கிறதா என சரிபார்க்க வேண்டும். போர் ஏற்பட்டால் என்ன செய்ய வேண்டும் என்பது தொடர்பில் பொதுமக்கள், மாணவர்களுக்கு பயிற்சி வழங்க வேண்டும். மின்தடை நடைமுறைகள் தொடர்பாகவும் முக்கிய கேந்திரங்கள் பாதுகாப்பு தொடர்பாகவும் பயிற்சி அளிக்கப்பட வேண்டும். மீட்பு திட்டங்கள் தொடர்பான ஒத்திகை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. பாகிஸ்தான் எல்லையை அண்மித்து அமைந்துள்ள வட மாநிலங்களில் ஏற்கனவே சில போர் ஒத்திகைகள் நடந்து வருகின்றன. தற்போது மற்ற மாநிலங்களுக்கும் இத்தகைய அறிவிப்பை உள்துறை அமைச்சகம் அனுப்பியுள்ளது.
மறைந்த போப் பிரான்சிஸின் இறுதி ஆசையின் பிரகாரம் அவரது வாகனங்களில் ஒன்று காசா குழந்தைகளுக்கான நடமாடும் மருத்துவமனையாக மாற்றப்பட்டு வருகிறது. கத்தோலிக்க திருச்சபை தலைமை மதகுருவாக இருந்த போப் பிரான்சிஸ் காலமானதை தொடர்ந்து அடுத்த தலைவர் பற்றிய நடைமுறைகள் வேகம் பிடித்து வருகின்றன. அந்த வகையில் நாளை 7ஆம் திகதி புதிய போப்பை தேர்வு செய்வதற்கான கார்டினல்கள் மாநாடு தொடங்க இருக்கிறது. இந்த நிலையில் மறைந்த போப் பிரான்சிஸின் விருப்பப்படி அவரது வாகனங்களில் ஒன்று காசா குழந்தைகளுக்கான நடமாடும் மருத்துவமனையாக மாற்றப்பட்டு வருகிறது. போப் பிரான்சிஸ் தனது இறுதி ஆசைகளில் ஒன்றாக தான் 2014ஆம் ஆண்டு புனித பயணம் மேற்கொண்ட வாகனத்தை போரினால் பாதிக்கப்பட்டு வரும் காசாவிலுள்ள குழந்தைகளுக்கு உதவ பயன்படுத்துமாறு கேட்டுக்கொண்டார். குறிப்பாக காயமடைந்த மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடு கொண்ட குழந்தைகளுக்காக அதனை பயன்படுத்துமாறு தெரிவித்திருந்தார். இதனையடுத்து அந்த வாகனத்தை நடமாடும் மருத்துவமனையாக மாற்றும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. பணிகள் முடிந்ததும் அந்த வாகனம் காசாவிற்கு அனுப்பப்படவுள்ளது. இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சினை என்பது பல தசாப்தங்களாக நீடித்து வருகிறது. இந்த நிலையில் காசா பகுதியை ஆளும் ஹமாஸ் அமைப்பினர் அக்டோபர் 2023 இஸ்ரேல் மீது நடத்திய திடீர் தாக்குதலில் 1200 பேர் கொல்லப்பட்டதுடன் 252 பேர் பணைய கைதிகளாகவும் பிடித்து செல்லப்பட்டனர். இதற்கு பதிலடியாக காசா மீது இஸ்ரேல் போர் தொடுத்தது. 15 மாதங்களாக போர் நடைபெற்ற நிலையில் இடையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டு இரு நாடுகளும் பிணை கைதிகளை பரிமாறிக்கொண்டன. எனினும் இரண்டாம் கட்ட போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் காணப்படாததால் அங்கு தற்போது மீண்டும் போர் நடைபெற்று வருகிறது. இதில் 51,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் பலியாகி இருப்பதாக ஐநா தெரிவித்துள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.